திருவாரூர் பக்கத்தில் ஒரு அரசு பள்ளியில் ஒரு பொண்ணு வந்து கதை சொல்கிறா. நான் காக்காவாக இருந்து கதை சொல்கிறேன் அப்படின்னு கதையை ஆரம்பிக்கிறா. ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஆரம்பிக்கிறா. என்னடா ஊர் இது, இந்த ஊரை ஒரு 10 ரவுண்ட் அடிச்சிட்டேன், ஒரு பையன் வீட்லேயும் அடுப்பை பற்ற வைக்கலையா? நைட்டு நான் எத்தனை மணிக்கு டின்னர் சாப்பிட்டேன் தெரியுமா? 8 o'clock சாப்பிட்டேன். இப்போ மணியை பாரு, 11 o'clock ஆகுது. எவ்வளோ நேரம் நான் பசியோடு சுற்றி வர்றது? இன்னும் ஒரே ஒரு ரவுண்டு தான் வருவேன், அதுக்குள்ளார இந்த ஊரில் யாராவது அடுப்பு பற்ற வச்சிருக்கணும், இல்லைன்னா இந்த ஊரை நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு. உடனே நாங்கள் வந்து அந்த பொண்ணுகிட்ட, என்னது ஒரு சாதாரண காக்கா இந்த ஊரை டைவர்ஸ் பண்ணால் என்ன ஆகிட போகுது அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க, நீங்கள் வீட்டில் எலி செத்து போனால் என்ன பண்ணுவீங்க? தூக்கி வாசலில் போடுவோம், தெருவில் போடுவோம். அந்த எலி அப்புறம் என்ன ஆகுது? அப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரியலையே, எங்களை மாதிரி காக்கா தான் தூக்கிட்டு போகுது. ஒருவேளை ஊரில் காக்காவே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த எலி அங்கேயே இருந்து நாரும். அப்புறம் நீங்கள் வாசலுக்கு வர முடியுமா? ஊரை நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 10 எலியை தூக்கி போட்டிங்கன்னா இந்த ஊரே நார ஆரம்பிச்சிருமே. என்னன்னா சரி சரி அந்த கதையெல்லாம் எதுக்கு, நீ வழக்கமாக இந்த கதைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக அந்த கதையை அப்படியே சொல்லிகிட்டே போகிறாங்க. கதையோட கிளைமாக்ஸ் என்ன? போய் வந்து வாயில் வடையோட மரத்தில் உட்காந்தாச்சு. கீழே வந்து நரி வந்து நிற்கிது. அப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, என்ன இவன் நரி இங்கே வந்து நிற்கிறான், என்னையே பார்க்குறான். அவன் என்ன எங்கடா பார்க்குறான்? அவன் வாயில் இருக்க வடையே பார்க்குறான், அவன் வாயிலேருந்து ஜொல்லு ஊற்றிட்டு இருக்கு. என்னைக்கு இல்லாத திருநாளா நீ ரொம்ப அழகாக இருக்க காக்கா அப்படிங்கிறான். இவன் நம்மகிட்ட பேசவே மாட்டானே, என்ன இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் பேசுகிறான் அப்படின்னு பார்த்தேன். நீ பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்கே, உன் குரல் எவ்வளோ இனிமையாக இருக்கும், ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு அந்த நரி சொல்கிறான். என்னடா இவ்வளோ இப்படி வந்து கேட்குறான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடி விட்டேன். வாயிலேருந்து வடை கீழே விழுந்துச்சா, தூக்கிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போய் உட்காந்துட்டான். கதை இன்னுமே தான் ஆரம்பிக்குது. ஒரு காக்கா ஊரில் இல்லாட்டினா அந்த ஊரே நாரி போயிடுன்னு சொன்ன அந்த பொண்ணு அந்த நரி ஏமாத்துதுன்னு தெரிஞ்சும் ஏன் அந்த வடையை கீழே விடணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வருது இல்லை? அதே போல எனக்கும் வந்துச்சு. அந்த பொண்ணோட கூப்பிட்டு கேட்டேன். கேட்டோன்னு சொன்னா, இந்த ஊரில் எத்தனை காக்கா இருக்கும் சார்? என்ன ஒரு 50 காக்கா இருக்கும். இந்த மாவட்டம் முழுக்க எத்தனை காக்கா இருக்கும்? என்ன ஒரு 5000 காக்கா இருக்கும். இந்த மாநிலம் முழுக்க எவ்வளோ காக்கா இருக்கும்? ஒரு 5 லட்சம் காக்கான்னு வச்சுக்கோ. இந்த நாடு முழுக்க எவ்வளோ காக்கா இருக்கும்? ஒரு 1 கோடி காக்கான்னு வச்சுக்கோ. இந்த உலகம் முழுக்க எத்தனை காக்கா இருக்கும்? ஒரு 50 கோடி காக்கான்னு வச்சுக்கோ. இந்த உலகம் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எத்தனை காக்காக்கள் உருவாகி செத்து போயிருக்கும்? ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள் சார் அப்படின்னு. சார் ஒரு 500 கோடி காக்கான்னு வச்சுக்கலாம். 500 கோடி காக்கா இருக்குல்ல, 500 கோடி காக்காட்ட யாராவது இத்தனை பேர், எத்தனை மனிதர்கள் பிறந்து வளர்ந்துருக்காங்க, எத்தனை விலங்குகள் பிறந்து